ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூர், அங்கே உள்ள ராஜீவ்காந்தி நகரில் வந்து விக்ரம் மேக்வால் அப்படிங்கிற ஒரு தலித் இளைஞருக்கு திருமணம் நடக்குதுங்க. திருமணத்துக்கு அந்த பையன் அவங்க ஊர் வழக்கப்படி குதிரையில் ஏறி நான் வந்து மணமகள் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிறாப்புல. ஆனால் அந்த ஊர் வழக்கம் வந்து மேல் ஜாதி மட்டும்தான் குதிரையில் போகணும் ஊர்வலம், கீழ் ஜாதி இந்த தலித்கள் வந்து இதை வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. அதனால் பயங்கர எதிர்ப்பு, நீ எப்படி செய்யலாம், அதுவும் இப்போ சனாதன ஆட்சி வேறு நடந்துகிட்ருக்குங்களா, ரொம்பவும் துள்ளுறாங்க, நீங்கள் தான் வந்து இது இப்படிலாம் போகக்கூடாது அப்படின்னு ஒன்றையும் அவன் வந்து போலீஸில் போய் ரிப்போர்ட் பண்ணிட்டாப்புல. போலீஸ் அங்கேருந்து வருது, போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்குது. ஏன்டா எலெக்ஷன் டைம் வேறு, இந்த டயத்தில் பக்கத்துலலாம் எலெக்ஷன் நடக்குது பீகாரில், இனி வருங்க வர வரக்கூடிய இடங்கள்லாம் எலெக்ஷன் வேறு இருக்குது. இப்போ போய் நம்ம தலித்துகளை வந்து ப பகைச்சக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே போலீஸ் எல்லாம் பாதுகாப்பு போட்டு அந்த ஊர்வலத்தை சிறப்பாக நடத்தி வச்சுருக்கிறாங்க. ஆனால் பாருங்கள், அதே மாதிரி பீகாரில் எடுத்துக்கிட்டிங்கனாக்க மேல் ஜாதியினர் மட்டும்தான் வீட்டுகளுக்கு பூசணுமா, கீழ் ஜாதிகள் வீடுகள் வந்து பூசப்படாமே இருக்கும். நான் வந்து நிறைய நியூஸ் சேனல்லாம் பார்க்கும்போது நிறைய வீடுகள் பூசப்படாமே இருக்கும். நான் என்னடா அது இப்படி இருக்கிறானுங்களே, அவ்வளோ வறுமையாக இருக்கிறாங்க அப்படின்னாக்க, வறுமையாக அவன்கிட்ட காசு இருந்தாலும் சரி வீடுகளுக்கு பூச்சி பண்ணக்கூடாதுங்க. அது அங்கே வந்து எழுதப்படாத சட்டம். இங்கே பாருங்கள், அந்த இளைஞன் வந்து தன்னுடைய காசை வச்சு ஒரு குதிரை சவாரி, தன்னுடைய திருமணத்துக்கு குதிரையில் சவாரி போகணுன்னு அவன் நினைக்கிறது இந்த நமது இந்தியாவில் எவ்வளோ பெரிய பிரச்சனையாகுது பாருங்கள். அதுக்காக எவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு, இருபது முப்பது போலீஸ்க்கு பின்னாடி வண்டி, முன்னாடி போலீஸு, ஜாதி வெறி எந்த அளவு மிகைப்படுத்தப்பட்டிருக்குதுன்னு பாருங்கள். இங்கே மிகைத்திருக்குது. இதனால் வந்து இந்த நாட்டுடைய இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்துகிட்ருக்குறோம். ஒரு தன்னுடைய திருமணத்தை நடத்தக்கூட ஒரு தலித்துக்கு உரிமை இல்லைனாக்க இந்த நாடு வந்து நாம் என்ன சொல்கிறது, இந்த இருபதாம் நூற்றாண்டுலையும் இப்படியா மனித மனிதர்கள் தன்னை வந்து பெரியவனோ அவனை மற்றவனை கீழாக கீழ் ஜாதின்னோ, அப்புறம் வந்து ஏன் இஸ்லாம் ஏன் வளராது, இஸ்லாம் வளருது இஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அமிதா அமித்ஷாவும் மோடியும் கூக்குரல்ன்றாங்களே, இந்த மாதிரி கொடுமைப்படுத்தினா அவன் வந்து தன்மானத்தை விரும்பக்கூடியவன் உடனே இஸ்லாத்துக்கு நோக்கி ஓ ஓடத்தானே செய்வான். அங்கே போய் இஸ்லாத் ஒரு இஸ்லாமியனை மாறிட்டாக்க அங்கே நீ வந்து இது மாதிரி செய்ய முடியுமா? செய்யத்தான் உனக்கு ம துணிச்சல் இருக்குமா இங்கே? இதுதான் நம்ம பார்க்குறோம். இஸ்லாத்துக்கும் இந்து மதத்துக்குள்ள வேறுபாடு இதுதான்.